Big Bash League 2025 match number 3, Hobart Hurricanes versus Sydney Thunders. உள்ள சரியான மேட்ச் அப்பா. ரெண்டு டீமும் சளைச்சது இல்லைன்னு சொல்லிட்டு காட்டிட்டாங்க அப்பா. அப்புறம் பிச்சை பற்றி பார்த்தோம்னா பெல்லாரி ஓவல் hobart பிச்சு வந்து ஆவரேஜ் ஸ்கோர் வந்து 160. பேட்டிங் ஓரளவுக்கு சப்போர்ட் ஆகும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பவுலிங் நல்லா ஸ்பின் இருக்கும். கிரவுண்ட் வந்து கடலுக்கு பக்கத்தில் இருக்கனால மேட்ச் வந்து அப்பப்போ சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும் பவுலிங் பேட்டிங் ரெண்டுலேயும். அவர் ஸ்பின் பவுலருக்கு முறையில் கொஞ்சம் சப்போர்ட் இருக்கும். எப்பாடு hobart ஹரிகன்ஸு டாஸ் வின் பண்ணி பவுலிங் எடுத்திருக்கீங்க. பயபுள்ள sydney Thunder வந்து ஃபர்ஸ்ட் பேட்டு. அப்புறம் sydney தண்டரோட விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் மேத்தி கியூஸ். தலைவன் வந்து டோர்னமெண்ட் ஸ்டார்டிங் எப்பவுமே ஓப்பனிங் கொடுப்பாங்க. அப்புறம் போக போக தலைவனை கீழே தள்ளி விட்டுருவாங்க. ஒரே இடத்துல தலைவன் எப்போவுமே ஆட வைக்க மாட்டாங்க. தலைவன் ஆடுறப்ப ஆவரேஜாக 30 ரன்ஸ் கண்டிப்பாக அடிப்பான். இந்த மஷின் தலைவன் 20 ரன் அடிச்சிருக்கேன் 7 பால்ல 3 ஃபோர் ஒரு 6. எனக்கு வந்து T20 பேட்டிங்கில் பவர் பிளேல நல்ல பேட்டிங் நாள். அப்புறம் australia வோட யங் பேட்டர் சாம் கான்ஸ்டாஸ். தலைவனை நீங்கள் பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் டெஸ்ட் சீரீஸில் பார்த்துருப்பீங்க. தலைவன் ஓர சீனை போட்டுருந்தேன் ஓப்பனிங்கில் ஏதோ ஒரு 50 அடித்தேன். australia வுக்கு ஒரு நல்ல பேட்ஸ்மேன் தான். ஆனால் ஒரு இன் அவுட் பேட்ஸ்மேன். ஒரு 2 மேட்ச் ஒரு மேட்ச் பர்ஃபார்ம் பண்ணுவியா, இல்லை 3 மேட்ச் ஒன்று பண்ணுவியா. ஆனால் யங்ஸ்டர் நல்ல பிளேயர். அப்புறம் australia வோட விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் கேமரூன் பேன்கிராஃப்ட். தலைவன் மட்டும் sydney தண்டருக்காக பொல பொலன்னு பொழந்திருக்கேன். தலைவன் செஞ்ச சம்பவம் இருக்கு. 61 ரன்னு 44 பால்ல 4 ஃபோர் 1 6. என்னதான் அக்ரெசிவ் பேட்டிங் இல்லாமல் இருந்தாலும் டீமுக்கு ஏற்ற மாதிரி நல்லா விளையாடிதான். பயபுலை பொறுத்த வரைக்கும் டொமஸ்டிக்கில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் நிறைய டைம் பண்ணுறேன். ஆனால் என்னன்னு தெரில, விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாலேயா இல்லை ஓப்பன் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனாலே என்னன்னு தெரியல, தலைவன் சான்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்குது. அப்புறம் நம்ம சம்பவ குரூப்போட தலைவன் Sam Billings, wicket keeper batsman, England player. தலைவன் வந்து ரொம்ப வருஷமா நானும் T20 player, நானும் T20 பிளேயர்னு சொல்லிட்டு ஸ்குவாடில் இருக்கான். எல்லா பக்கம் பார்த்தாலும் எல்லா பக்கம் ஐபிஎல் தவிர எல்லா பக்கமும் மேட்ச் விளையாடிட்டு இருக்கான். பெருசாக பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, இருந்தாலும் எல்லா டீமும் எடுத்துக்கிறாங்க. எப்போவாவது பார்த்து ஏப்பாடே இந்த பயபுள்ளை கொடுக்குற வாய்ப்பை யங்ஸ்டருக்கு கொடுக்கலாம்டா பாரு. பயபுள்ள 3 ரன் அடிச்சு வச்சிருக்கேன் 4 பால்ல. அப்புறம் நம்ம australia வோட யங்ஸ்டர் ஒலிவர் டேவிட்ஸ். தலைவன் வந்து sydney தண்டர் தான் ரொம்ப வருஷம் விளையாடுறான். எப்போல்லாம் மேட்ச் தோப்புல தலைவன் போர் மேட்ச் 30 அந்த மாதிரிலாம் அடிப்பான். இன்னும் இதெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பெருசாக இல்லை. 2 ரன் 4 பால். எப்பாடே பாகிஸ்தானே எப்படி அவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி மனசு இருக்குது? எதாவது பாகிஸ்தானோட மெயின் ஸ்குவாடே வந்து bbl அனுப்பியிருக்கீங்க. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மேட்சில் சொதப்புறியான் வரிசையா. தலைவன் அடுத்த லிஸ்ட்டில் சொதப்பான்னு பார்த்தா தலைவன் நல்ல பர்ஃபார்மன்ஸு 34 ரன் 24 பால்ல 2 ஃபோர் 1 6. அது மட்டும் இல்லடாப்பா, பவுலிங் போட்டு 2 விக்கெட் எடுத்து வச்சிருக்க. எப்பாடே இவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணி யூஸ் எல்லாம் பண்ணிக்கடாப்பா. sydney Thunder match தோக்கிறது இவன் ஒரு காரணம். தலைவன் 15 ஓவருக்கு மேலே 2 ஓவர் போட்டியான், கொஞ்சம் ரன்னை வாரி வழங்கிட்டான். அந்த ஓவர் மட்டும் கட்டுப்படுத்தி போட்டுதானே கண்டிப்பாக sydney Thunder ஜெயிச்சிருப்பாங்க. அப்புறம் நம்ம australia வோட ஆல்ரவுண்டர்னு சொல்லிட்டு பவுலர் டேனியல் சாம்ஸ். தலைவன் வந்து ஆல்ரவுண்டர்னு சொல்லியான், ஆனால் எப்போவாவது ஒரு மேட்ச் அடிப்பியான். ஆனால் இந்த மேட்ச் பரவாயில்ல, 23 ரன் அடிச்சிருக்கான் 11 பால்ல ஒரு 6 ஒரு 4, அப்புறம் 4 ஓவர் போட்டு 35 ரன் ஒரு விக்கெட்டு.
பரவாயில்ல, அவ்வளோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். அப்புறம் வந்து sydney தண்டரோட கேப்டன் கிறிஸ் கிரீனு. தலைவன் வந்து ஒரு நல்ல ஸ்பின் பவுலர். australia தவிர வேறு எந்த கண்ட்ரில இருந்தாலும் தலைவனுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஆனால் ஒரு பேட்டிங் ஆவரேஜ் ஒரு 20 ரன்ஸ் அடிக்க முடியும். நல்ல ஃபீல்டு வேற. என்ன பண்ணுறது, தெரியாதனமா australia போய் மாட்டிட்டேன். இந்த மேட்ச் தலைவன் மேட்சோட கடைசி சுச்சுவேஷனில் வந்தான். ஒரு 4 ரன் அடித்தான், ஒரு பால் தான் பிடிச்சான். 4 ஓவர் போட்டு 33 ரன் ஒரு விக்கெட்டு. டீசெண்டான பர்ஃபார்மன்ஸு. எப்பாடே நம்ம ஆஸ்திரேலியாவோட ஸ்பின் பவுலர் தன்வீர் சங்கா. தலைவனுக்கு கொடுக்க சான்ஸ் கூட கிறிஸ் கிரீனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறானே. தலைவனும் ஒரு நல்ல பவுலர் தான். 4 ஓவர் போட்டு 26 ரன் ஒரு விக்கெட்டு. bbl பொறுத்தவரையும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவியான். திடீர்னு 3 விக்கெட்லாம் அடிப்பான். நல்ல பிளேயர் தான். அப்புறம் வந்து ஆஸ்திரேலியாவோட ஃபாஸ்ட் பவுலர் நாதன் எல்சி ஆண்ட்ரூ. தலைவன் வந்து 2 ஓவர் போட்டேன், 21 ரன் ஒரு விக்கெட்டு. தலைவனுக்கு ஏதோ ஓவர் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டாங்க நினைக்காதீங்க. தலைவர் சரியான பிளேயரு. எப்பாடே தலைவன் bbl செஞ்ச சம்பவம்லாம் பல இருக்கு. தலைவன் அசால்ட்டாக வந்துட்டு மேட்ச் எடுத்துட்டு 50 ரன் 70 ரன்ல அடிச்சிருக்கேன். தலைவன் போட்டு பொழப்பேன். ஆனால் என்ன, எல்லா மேட்சும் அடிக்க மாட்டேன். எப்போவாது அவனோட நாளாக இருந்தால் அடிப்பான். ஆனால் அன்னைக்கு பார்த்து பவுலிங்லேயே மாறினா ஃபார்ம் பண்ணிடுவான். அப்புறம் நம்ம இங்கிலாண்டோட ஃபாஸ்ட் பவுலர் நம்ம நெட்ட மாமா ரீஸ் டாப்லி. தலைவன் வந்து வந்த புதுசுல கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தேன். போக போக தலைவனை போட்டு பொழக்க ஆரம்பிச்சாங்க. பெரிய ரீசெண்ட் டேஸில் பெரிய ஃபார்ம் இல்லை. ஒரு விக்கெட் எடுக்கிறது பெரிய விஷயம். என்ன யார் ஒரு நாள் அவனுக்கு ஏற்ற மாதிரி பிச் அமைஞ்சிச்சுன்னா ஒரு 2 விக்கெட் எடுப்பேன். மற்றபடி யூஸ் இல்லை. sydney Thunder தோக்குறது தலைவன் ஒரு காரணம். 2 ஓவர் போட்டு 30 ரன் கொடுத்து வச்சிருக்கான். எப்பாடு யாரா நீங்க எப்பாடு. ஒரு வழியா sydney Thunder 180 run அடிச்சாங்க 6 விக்கெட்டுக்கு. அப்புறம் நம்ம hobart ஹரிகன்ஸை பொறுத்தவரையில தலைவன் மிச்சல் ஓனு தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேன். தலைவன் வந்தியா 32 ரன்னு 14 பால்ல 6 4 1 6. தலைவன் ரீசெண்ட் டேஸாக நல்ல ஃபார்மில் இருக்கேன். Bowling plus batting. தலைவன் USA major league T20ல தலைவன் போன சம்பவம் இருக்கே, ஒன் மேன் ஆர்மி தான் தலைவன். பேட்டிங் ப்ளஸ் பவுலிங் டீம் அப்படியே தூக்கிட்டு போயிட்டு இருந்தியான். இந்த ஃபார்ம் அப்படியே கண்டினியூ பண்ணுறான், பார்ப்போம். அப்புறம் பயபுள்ள நிக்கில் சௌத்ரி. தலைவன் வந்து hobart ஹரிகன்ஸோட ஆல்ரவுண்டர்னு சொல்லுவாங்க. சில மேட்ச் பேட்டிங் நல்லா தான் ஆடுவான். ஆனால் இந்த மேட்ச் ஓப்பனிங் இறக்கி விட்டு 41 ரன் அடிச்சிருக்கான் 31 பால், ஒரு 4 3 6. நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். தலைவன் வந்து என்ன பிரச்சனைனா இன்னைக்கு இறக்கி விட்றாங்க ஓப்பனிங்க, அடுத்து பேட்டிங்கில் கீழே இருப்பாங்க. பேட்டிங் மட்டும் இல்லை, தலைவன் பவுலிங்கும் அவ்வளோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். ஆனால் சான்ஸ் தான் அவ்வளோ கொடுக்க மாட்டான். அப்புறம் அந்த ஆஸ்திரேலியாவோட விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் பென் மெக்டர்மட். எப்பாடே தலைவன் T20ல செஞ்ச சம்பவம்லாம் பல இருக்கு. சரியான பேட்ஸ்மேன்றாப்பா நீ. தலைவன் அடிச்சா 60 70 100 தான். ஒன் மேன் ஆர்மியா நின்று எத்தனையோ மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துதாண்டாப்பா. ஒரு நல்ல T20 batsman. தலைவனுக்கும் australia டீம்ல சான்ஸ் கம்மியாக தான் கொடுத்தாங்க. இந்த மேட்ச்ல 38 ரன்னு 24 பால்ல ஒரு 4 3 6. அதுவும் தொடர்ந்து 2 6, அடுத்து 2 பால் விட்டு மறுபடியும் 6. என்ன பிளேயர்டாப்பா நீ. அப்புறம் நம்ம சிங்கப்பூர் மாமா டிம் டேவிட். தலைவன் வந்து என்னதான் சிங்கப்பூருக்காக பிறந்து வளர்ந்து விளையாண்டாலும் தலைவன் இப்போ australia player, சரியான T20 player. Current form சொல்லணும்னா அடி ஒவ்வொரு ஷாட்டும் கொளுத்தி எறிகிறான். அவன் ஹைட்டுக்கு தலை அடிக்க ஒவ்வொரு ஷாட்டும் எங்கேயோ போகுற அப்பாடே. பயபுள்ள ஆர்சிபி டீம்ல இருக்கான், அங்கேயே நிறைய சம்பவம் செய்கிறான். பயமுள்ள இப்போ வேறு ரீசெண்டாக வேற ஐபிஎல் T20ல சரியான பர்ஃபார்மன்ஸு. இப்போ bbl வந்திருக்கேன், என்ன பண்ண காத்திருக்கானோ. பயபுள்ள இந்த மேட்சும் ஒரு சின்ன கேமியோ ஆடி இருக்கேன். 17 ரன் 9 பால்ல 2 ஃபோர் 1 சிக்ஸ். அப்புறம் மறுபடியும் வந்து Australia wicket keeper batsman Matthew Wade தலைவன் இந்த மேட்ச் 25 ரன்னு 16 பால்ல 2 ஃபோர் 1 சிக்ஸ், ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸு. தலைவன் வந்து கொஞ்சம் ஃபார்ம் அவுட்ல இருந்தியா பரவாயில்ல, அதுக்கு ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். தலைவனுக்கு கொஞ்சம் வயசும் ஆகுது, இருந்தாலும் அவன் வயசு கொஞ்சம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். அப்புறம் வந்து நம்ம இங்கிலாண்டோட ஆல்ரவுண்டர்னு சொல்லுவாங்க, ஆனால் என்னை பொறுத்தவரையும் அவன் ஆல்ரவுண்டர்னு சொல்ல முடியாது, பவுலர் தான் ரிஹான் அகமது. எனக்கு தெரிஞ்சு இப்போ அது 1-2 மேட்ச் நல்லா விளாட முடியும். மற்றபடி பவுலிங்கில் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ். 2 ஓவர் போட்டு 5 ரன்னு, அதுக்கு மேலே பவுலிங் கொடுக்கல. எப்பாடே என்னதான் நீ வெஸ்ட் இண்டீஸ் பிளேயராக இருந்தாலும் இப்போ நீ கரண்ட் இங்கிலாந்து பிளேயர் அப்பா கிறிஸ்டியாடனே. தலைவன் வந்து ஒரு T20 specialist வந்து எல்லாரும் சொல்லுவாங்க. இருந்தாலும் தலைவன் ஃபாரின் கண்ட்ரியில் நடக்கிற T20 எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறானே, ஆனால் ஐபிஎல் வேணாலும் ஒன்றும் பண்ண முடியல. அதான் வந்து உண்மையான நிதர்சனம். என்ன இருந்தாலும் தலைவன் அவனோட பர்ஃபார்மன்ஸில் குறை இல்லை. 16 ரன்னு 13 பாலில் ஒரு ஃபோர், 4 ஓவர் போட்டு 36 ரன்னு 2 விக்கெட்டு. அப்புறம் வந்து நம்ம சிஎஸ்கேயோட fast bowler, Australian current fast bowler தலைவர் நாதன் எல்லிஸ். எப்பாடி australia, நீங்கள் மட்டும் தான் ஒரு பவுலரை நம்பி ஒரு பிரான்ச்சைசி வந்து ஒரு கேப்டன் பதவியை கொடுக்குறீங்க. மற்ற எந்த கண்ட்ரியில் இது அதிகமாக நடக்கிறதுடாப்பா. பயபுள்ள கரண்டா ஆஸ்திரேலியாவுக்கு மரண பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்கான் பவுலிங்கில். பயபுள்ள இந்த பர்ஃபார்மன்ஸ் ஐபிஎல் கொடுத்தா சிஎஸ்கே உதவும் நினைக்கிறேன். எப்பாடே ஏதாச்சும் நல்லதா பண்ணுறாப்பா. என்னதான் கேப்டன் அதனால இந்த மேட்ச் வந்து பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜ் தான். 4 ஓவர் போட்டு ஒரு விக்கெட் நடத்திருக்கான். எப்பாடு அடுத்த ஆஸ்திரேலியாவோட ஃபாஸ்ட் பவுலர் நம்ம மீச மாமா ரியலி மெரிடித். தலைவன் வந்து ஒரு நல்ல பவுலர் தான். எங்கெங்க பர்ஃபார்ம் பண்ணணும்னு இருக்குல்ல தலைவனுக்கு, அவனுக்கு ஏற்ற மாதிரி பிக்சரை நான் மட்டும் தலைவன் மாசா பண்ணுவேன். இந்த மாதிரி சரியான ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ். 4 ஓவர் போட்டு 45 ரன் 0 விக்கெட். அப்புறம் australia விட பில்லி ஸ்டான்லேக் தலைவன் வளர்த்தி, சரியான வளர்த்தி. ஆனால் வந்து அந்த அளவு பவுலிங் வளர்த்தி இல்லை. தலைவன் இன்னே நல்ல பர்ஃபார்மன்ஸ். 4 ஓவர் போட்டு 34 ரன் 3 விக்கெட்டு. எல்லா மேட்சும் தலைவன் அப்படி பண்ண மாட்டேன். அவனுக்கு ஏற்ற மாதிரி சில பிக்ஸ் மட்டும் இருக்கு, அங்கே மட்டும் தான் தலைவன் பர்ஃபார்ம் பண்ணுவியான். அப்புறம் நம்ம பங்களாதேஷோட ஸ்பின் பவுலர் ரசீத் ஹுசேன் தலைவன் வந்து 3 ஓவர் போட்டு 18 ரன் 0 விக்கெட். ஆனால் தலைவனுக்கு பவுலிங் அது கூட கொடுக்கல. நல்ல பவுலிங் போட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க டீம் ஜெயிச்சிச்சு. என்னதான் hobart ஹரிகன்ஸ் வந்து 181 ரன் அடிச்சு ஜெயிச்சிருந்தாலும் கடைசி ஓவரில் லாஸ்ட் ஓவருக்கு முன்னாடி வரதான் ஜெயிச்சாங்க. நல்ல பவுலிங் போட்டாங்க. ஆனால் சொதப்புனதுக்கு காரணம் ரெண்டே பேர். என்னதான் பெர்ஃபார்ம் பண்ணாலும் ஒன்று சதாப் கான், ரெண்டாவது ரீஸ் டாப்லி. தலைவன் பண்ண சம்பவம் சரியான சம்பவம் தப்பா. எப்பாடே எது எப்படியோ நம்ம சேனலையும் 2000 பேர் பார்க்குறீங்க. நம்ம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்புறம் கொஞ்சம் லைக்கையும் தட்டி விட்டு போங்க மக்களே.